வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயம் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் இன்று ஒரு நேரலையில் வந்து வந்திருக்கின்றேன். இன்று ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி. எனவே இன்றைய நேரலைக்கு வந்த நோக்கம் என்றால், தாயத்தில் உள்ள மக்கள் அனைவருக்குமான புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் ஒரு நேரலையின் காரணமாக சில விடயங்களை விளங்கப்படுத்துறதுக்கு காரணமாக தான் இந்த நேரலை வந்திருக்கின்றது. எனவே அன்பார்ந்த மக்களே, ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். எதிர்வருகின்ற உள்ராட்சி மன்ற தேர்தல், இந்த தேர்தல் வந்து உண்மையிலே எங்கள் தமிழ் மக்களுடைய கைகளிலே இருக்கின்றது. எங்களுடைய பலத்தை நாங்கள் ஓங்க வைக்கணும் என்றால், அரசியல் ரீதியாக எங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேணும் என்றால், தமிழ் மக்கள் அனைவரும், வடகிழக்கில் வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவரும், புலத்தில் இருக்கிற மக்களும் அவங்களுக்கு அனுசரணையாக இருக்கிற மக்கள், ஊக்குவிக்கிற மக்களும் சொல்லணும். இன்றைக்கு தாயத்தில் உள்ள வடகிழக்கில் இருக்கிற தமிழ் பிரதிநிதிகள் அனைவருக்கும் வாக்களிக்க வேணும். வாக்களித்து கணிசமான அளவு வடகிழக்கில் உள்ள பிரதேச சபையிலேயாவது கைப்பற்றி எங்களோட தமிழ் மக்களுக்கான பொருளாதாரம், வாழ்வியல் சம்பந்தமான விடயங்களை முன்னோக்கி கொண்டு போகணும் என்றதில் உறுதியாக இருக்கணும் என்று எங்களுடைய தாயத்தில் உள்ள தமிழ் மக்களிடம் கேட்டுக்கொண்டு, புலத்தில் உள்ள மக்களும் பிரித்து ஆளாமல், ஏன்னா இன்றைக்கு பொது தேர்தலிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம், புலத்தில் உள்ள நபர்கள், அதாவது ஈசனோ ஈசன் என்றெல்லாம் பிரான்ஸ்லேருந்து கனடாவிலேருந்தெல்லாம் நிறைய பேர் யாழ் யாழ் மாவட்டத்திலே, அதாவது வடமாகாணத்திலே யாழ் மாவட்டத்திலே இளங்கோவனுக்கு நிறைய பேருக்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு திசைகாட்டிக்கு வாக்களிக்கிறதுக்கு நிறைய காசு செலவழிச்சிருக்கின்றார்கள் புலத்தில் இருக்கிறவர்கள். அப்போ அதே மாதிரி நீங்கள் எங்களோட தமிழ் மக்களுக்கு வர வேண்டிய இருப்பை புலத்தில் இருக்கிற ஒரு சிலர், எல்லாரும் இல்லை, நீங்கள் ஒரு சிலர் அங்கேருந்து காசை கொடுத்து என்ன ஆளுங்கட்சிக்கு கொஞ்சம் பேர், எதிர்கட்சிக்கு கொஞ்சம் பேர், ஏனையவர்களுக்கு கொஞ்சம் பேர், அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் வாக்களிக்க சொல்லி நீங்கள் பிரித்தாள்றபடியாக இங்கே எங்களோட தமிழ் மக்களில் இருப்பை தக்க வைக்க இயலாமல் இருக்கின்றது. குறிப்பாக முன்னாள் போராளிகள் முன்னாள் போராளிகள் அன்று தொட்டு இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்து கொண்டு வருகின்றார்கள் என்றதனை நான் அதில் சொல்லிக்கொண்டு, அடுத்த விடயம் என்னவென்றால், எங்களுடைய மக்கள், வடகிழக்கில் உள்ள மக்கள் இந்த வருகின்ற எதிர்வருகின்ற உள்ராட்சி மன்ற தேர்தலிலே கணிசமான அளவு ஒற்றுமையாக நின்று தமிழ் பிரதேசங்கள் வழியே தமிழருக்கு வாக்களித்து தமிழ் பிரதேச சபையை கைப்பற்ற வேணும் என்றுதான் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சி ஆகிய எங்களுடைய வேண்டுகோள் என்று சொல்லிக்கொண்டு, தற்போது இந்த எமது நாட்டிலே, இலங்கை நாட்டிலே இப்போ தற்போது நடைபெறுகின்ற பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக மக்கள் கடும் கஷ்டங்களை துன்பங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலைமையிலே இன்றைய நிலைமையிலே கூலி வேலைக்கு போனாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் சம்பளம். அந்த மூவாயிரம் ரூபா சம்பளத்தை எடுத்து எங்களுடைய சாதாரணமான மக்கள், உண்மையில் பாமர மக்கள், அன்றாடம் கூலி வேலைக்கு போகிற மக்கள் ஒரு மூவாயிரம் ரூபா சம்பளம் எடுத்து ரெண்டு பிள்ளையும் தாயும் தகப்பனும் வாழணுமெண்டா பெரும் கடினம். அதாவது டியூஷன் ஃபீஸ் பிள்ளைகளை படிப்பிக்கிறதா, பிள்ளைகளுக்கு உடுப்புட வாங்குறதா, கற்றல் உபகரணங்கள் வாங்குறதா, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதா, பிள்ளைகளுக்கு அத்தியாவசிய தேவைகள் இருக்குது. தலைமயிர் வெட்டுறதுலேருந்து, சோப்பு வாங்குலேருந்து, அப்போ பிள்ளைகளுக்கு தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுலேருந்து, இனி பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளாக இருந்தால் அதுகளுக்கு நாளாந்தம் ஏதாவது இனி பள்ளிக்கூடத்து வழியே இருக்கிற செலவுகள், கொப்பி பென்சில் என்ற செலவுகள், அப்படி அதை விட ஏனைய செலவுகள், அத்தியாவசிய தேவையெல்லாம் இருக்குது. எனவே இந்த இந்த நாட்டிலே இப்போ தற்போது கணிசமான அளவு சாதாரண மக்கள், இப்போ அன்றாடம் கூலி வேலைக்கு போய் வாழுகின்ற மக்கள் வாழ இயலாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு இந்த நாட்டிலே. அவ்வாறு இருக்கு இருக்கின்ற வேளையில் பொருளாதார விலையேற்றங்கள் இன்னும் கூடிக்கொண்டே போகுதொழிச்சு இன்னும் குறைய இல்லை. உண்மையில் ஒரு உண்மையில் ஒரு சாதாரண மக் மக்கள் வந்து பால்மா டீ பால் தேத்தனி குடிக்க இயலாது. அதாவது ஒரு இப்போ ஒரு மூவாயிரம் ரூபா சம்பளம் எடுத்து வந்து ரெண்டு பிள்ளை தாய் ஒரு குடும்பம் வாழ்றா பெரும் கஷ்டம். அந்த வகையில் ஒரு ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இன்னும் அங்கர் பால்மா, ஒரு பால்மா வாங்கி ஆசைக்கு பால்மா குடிக்க இயலாத குடும்ப நிலைமைக்கு இந்த நாட்டில் இப்போ பொருளாதார விலை வீக்கம் கூடிக்கொண்டே போய் போய் கொண்டிருக்கின்றது. உண்மையே நாங்கள் அந்த மக்கள் மத்தியில் சென்று வார நேரத்தில் மக்கள் சொல்கிறாங்க, ஒரு பால்மா கூட குடிக்க இயலாத நிலைமையில தான் நாங்கள் இன்றைக்கு வேலைக்கு வாரமுண்டு. ஒரு டீ குடிக்க இயலாது மக்கள், ஒரு கஷ்டப்படுற குடும்பத்தில் அந்த சின்ன பிள்ளையில ஒரு பால் தேத்தண்ணி குடிக்க இயலாது. இன்றைக்கு ஊழல், இந்த இப்போ தற்போது வந்த அரசாங்கம் ஊழல் ஒழிக்கிறன் ஊழல் ஒழிக்கிறன், அதே டைமில் அரசாங்க நிதியை அனாவசியமாக செலவழிக்கிற நிதிகளை நாங்கள் மிச்சப்படுத்துகிறோம். மிச்சப்படுத்தி இப்போ வெளிநாட்டுக்கு போய் வந்த கடந்த ஆட்சியாளர்கள் ஜனாதிபதிமார் எல்லா நாட்டுக்கும் போய் வந்ததில் இவ்வளவு செலவு போயிருக்குது. தற்போது இருக்கிற ஆட்சியாளர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் போய் வந்ததில் அதில் மிச்ச நிதியை கொண்டு வந்து ஜனாதிபதிக்கென்று ஒதுக்குற நிதியில் மிச்ச நிதியை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். இவ்வளவுதான் செலவு, இதுக்கு மேலே செலவில்லை, இது மக்களில் வரிப்பணம் என்று சொல்லி கொடுத்துருக்கின்றார். அதை நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அந்த அந்த நிதிகள், இன்றைக்கு அரசாங்கத்தால் மிச்சம் பிடிக்கிற நிதிகள், அரசாங்கத்தால் கண்டுபிடிக்கிற ஊழல், அரசாங்கத்தால் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்த நிதிகள், அதுகளை வச்சு ஒரு விலை குறைவு, அத்தியாவசிய பொருட்களுக்கு ஒரு விலை குறைவை அரசாங்கம் குறைப்பதாக இருந்தால் இன்றைக்கு வரைக்கும் இல்லை. ரொம்ப சாக்கு போக்குக்கு இன்றைக்கு வந்து அரசியல்வாதி மாதிரி தான் மக்களை காலம் பூரா ஏமாற்றி வருகின்றார்கள். இன்றைக்கு இந்த நாடு, எங்கட நாடு வீழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் மூ நூற்றுக்கு ஆயிரம் வீதம் அரசியல்வாதி மாதிரி. ஏன்னா முழு பணமும் அரசியல்வாதி மாதிரிட்டு. இன்றைக்கு முழு பணமும், முழு பணம் மட்டும் இல்லை, வர்த்தக நிலையங்கள் மட்டும் இல்லை, சகல பொருளாதார சம்பந்தமான விடயங்கள் சகலதும் அரசியல்வாதி கொண்ட்ரோலுக்கான் இருக்குது. எந்த விடயத்தை எடுத்துக்கொண்ட ஒரு க வர்த்தக களஞ்சியத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு பெட்ரோல் செட்டுகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு சாராய பார்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாம் அரசியல்வாதி மாதிரி கண்ட்ரோலுக்கு இருந்து எங்களுடைய மக்களுடைய பணத்தை சூறையாடி இன்றைக்கு அளவுக்கு அதிகம் பணத்தை வச்சிருக்கிறது நூற்றுக்கு ஆயிரம் வீதம் அரசியல்வாதி மாதிரி. ஆ அதுக்கு அதுக்கு அடுத்ததாக அரச ஊழியர்கள். அரச ஊழியருக்கு கப்பம் கொடுக்கணும் அல்லது சேட்டைகள் அவங்களுக்கு. அரச ஊழியர்கள் தங்கட தங்கட கடமையை சரியாக செய்கிறதில்ல. எந்த அரச ஊழியராக இருந்தால் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவங்கள் தங்கட கடமையை சரியாக செய்கிறதில்ல அரச ஊழியர் மாதிரி. அதனால் அந்த நேரத்தில் நம்ம நம்ம ஒரு டிஎஸ் ஆஃபீஸாக எடுத்துக்கொள்ளலாம், ஒரு ஹாஸ்பிட்டலாக எடுத்துக்கொள்ளலாம், பேங்காக எடுத்துக்கொள்ளலாம், எந்த ஒரு விடயத்துக்கு எடுத்துக்கொண்டாலும் தனியார் பேங்குகள் அவங்க வருமானத்துக்காக கண்ணும் கருத்துமாக இருந்து இயங்குகிற அளவுக்கு அரச பேங்குகள் இயங்காது. அரச பேங்குகள் ஏனதானு சொல்லி இயங்கும். அந்த வார கஸ்டமர் மாற கூட சரியாக வந்து அவங்கள மெனக்கெடுத்தாமல், அவங்க லைனில் நிப்பாட்டாமல், அவங்களுக்கு சரியாக அவங்க வந்த தேவையை பூர்த்தி செய்து அனுப்பணுமென்ற நிலைமை இல்லை அரசு ஊழியர் மாதிரி எல்லா விடயத்திலையும். பேங்கில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இந்த விஷயம் இருக்குது. முதலாவது அரச அரசியல்வாதிமார், ரெண்டாவது அரசு ஊழியர்மார் விடுற பிள்ளைகள். ஆனபடியாக இன்றைக்கு இதெல்லாம் பார்க்கக்குள்ள சாதாரணமான பாமர மக்கள் தான், உண்மையில் சாதாரண மக்கள் தான் பாதிக்கப்படுகின்றார்கள். இதில் பொருளாதாரத்தாலேயும் சரி, கல்வி சம் விடயத்தாலேயும் சரி, எந்த ஒரு நெருக்கடியை எடுத்துக்கொண்டாலும் அரசு சாதாரண மக்கள் தான் பாதிக்கப்படுகின்றார்கள். அந்த வகையிலே இந்த நாட்டில் இன்னொரு விடயம் நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால் வாகன இறக்குமதி. வாகன இறக்குமதி செய்ததை விட்டு இந்த இப்போ தற்போது வந்த ஆட்சியாளர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வாகன இறக்குமதி செய்ததை விட்டு நாங்கள் இந்த நாட்டில், இலங்கை நாட்டில் யார் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, ஆனால் பா சாதாரணமான மக்கள் கவலைப்படுகின்றார்கள் வாகன இறக்குமதியை பற்றி. இது ஒரு சந்தோஷம் இல்லை, வேதனைக்குரிய விடயம் இந்த வாகன இறக்குமதி. அதாவது உண்மையிலே வாகன இறக்குமதி என்றால் இன்றைக்கு ஒரு புது வாகனம் வந்தால் பழைய வாகனங்களுக்கு விலை குறையணும். ஆ பழைய வாகனங்களை விற்று புது வாகனம் வாங்குறார்கள் இருக்கிறாங்க. சில மக்கள் காத்திருந்து அஞ்சு வருஷம் காத்திருந்து நான் ஒரு வாகனம் வாங்கி வீட்டுக்கு ஓடணும் என்ற ஒரு தேவை இருந்தால் அந்த பழைய வாகனத்தை வாங்க இல்லாத நிலைமைக்கு இன்றைக்கு வந்த ஆட்சியாளர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கொண்டு விட்டிருக்கின்றார்கள். என்ன காரணம்னா, இன்றைக்கு ஒரு dash model van, cash van வந்து நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் போகிற வேன் வந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது லட்சம் போகுது இந்த வாகன இறக்குமதிக்கு பிறகு. அதே மாதிரி வாகன இறக்குமதிக்கு பிறகு வா அதாவது வாகன இறக்குமதிக்கு பிறகு இன்றைக்கு இருந்த வாகனங்கள், பழைய வாகனங்கள் சகலது இன்றைக்கு அறுபத்தி ரெண்டு ரெண்டு லட்சம் போகிற ஒரு ஒரு சாதாரணமான ஒரு வெகனார் கார்.
அறுபத்தி ரெண்டு லட்சம் போகிற சாதாரணமான ஒரு வெகனார் கார் இன்றைக்கு அறுபத்தெட்டு லட்சம், அறுபத்தொம்பது லட்சம், எழுபது, எழுபத்தி ரெண்டு லட்சம், எழுபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் பழைய கார் போகுது, இங்கே உள்ள கார். அப்போ இன்றைக்கு மக்களுடைய திண்ணம் என்னவென்றால், இன்றைக்கு வாகன இறக்குமதி வந்திருக்கின்றால் கடைசி வெகனார் காரசனும் அறுபது லட்சம் போனது அறு ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு லட்சத்துக்கு வாங்கலாம் என்று பார்த்திருந்த மக்கள் எல்லாம் இன்றைக்கு பத்து லட்சத்துக்கு மேலே பழைய வாகனங்கள் விலை கூடியிருக்கு வாகன இறக்குமதியால். அப்போ இன்றைக்கு வந்து அடி பாமர மக்கள் மீது தான் இந்த அடி முழுக்க. இந்த அரசாங்க அரசியல்வாதி மாரும் அப்படித்தான் இருக்கின்றார்கள், வரு வந்திருக்கிற அரசாங்கமும் அப்படித்தான் இருக்குது. ஒரு சாதாரணமான ஒரு மக்கள் இன்றைக்கு ஒரு பாமர மக்கள் காசு சேர்த்து ஒரு வாகனம் எடுத்து ஓட இயலாத நிலைமை இலங்கை நாட்டில் தள்ளப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு உண்மையாக ஆட்சியாளர்கள் விளங்கிக் கொள்ளணும், இப்போ தற்போது இருக்கிற ஜனாதிபதி அவர்களும் விளங்கிக் கொள்ளணும் என்னவென்றால், இன்றைக்கு இருந்த வாகனம், நீங்கள் வாகன புது வாகன இறக்குமதி என்றால் கடைசி புது வாகனத்துக்கு ஒரு விலை, பழைய வாகனம் இருந்ததை விட விலை குறையணும் வாகன இறக்குமதி என்றால். இதன் வாகன இறக்குமதியை செய்த உடனே அப்படி காத்து காத்து கொண்டு இருந்தவங்க பழைய வாகனத்துக்கு விலை கூட போகுது விலை கூட போகுதுன்றா பார்த்தா புது வாகனத்துக்கு ரிபிள் மடங்குல விலை வரையும் பழைய வாகனம் டபுள் மடங்குல விலை விலையாயிட்டு. அப்போ புது வாகனத்துக்கு ரிபிள் மடங்குல விலை வருது, பழைய வாகனத்துக்கு டபுள் மடங்குல இருந்ததை விட விலை கூடிச்சு. அறுபத்தஞ்சு லட்சம் வித்த வாகனம் எழுபத்தி ரெண்டு லட்சம் போகுது வேகனார் கார். அதே மாதிரி புது வாகனம் இன்றைக்கு இறக்குமதி வெகனார் கார் ஒன்றுக்கு இங்கே வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேர முப்பத்தஞ்சு லட்சம் முடியுதுண்டா. ஏனைய காசு அவங்களோட டேக்ஸ் அது இதெல்லாம் சேர்த்து பன்னெண்டு லட்சம், அப்போ ஏதோ நாற்பத்தெட்டு லட்சம், ஏனைய காசுகள்லாம் சேர்த்து அறுபத்தஞ்சு லட்சம் தான் ஒரு எஸ்டிமேட்டு இலங்கை கவர்மெண்ட் போட்டு காட்டினது. ஆனால் இன்றைக்கு அறுபத்தஞ்சு லட்சம் முடிகிற வாகனம் எழுபத்தஞ்சு எண்பது தொண்ணூறு வரைக்கும் போகிறதுக்கான அரு அறிகுறி இருக்குது. இன்றைக்கு வாகன செயல் வழியோ கொம்பனி வழியோ பார்த்தால் வெகனார் கார் இன்றைக்கு பாருங்கள் முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு வந்த கார் எழுபத்தஞ்சு எண்பது லட்சத்துக்கு போகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்போ என்னென்ற ஒரு சாதாரணமான மக்கள் இன்றைக்கு வாகனம் எடுத்து ஓடுற, அப்படி இல்லையே வாகனம் எடுத்து ஓடுற ஆட்கள் எல்லாம் மாறு அரசியல்வாதிமார், கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற அரசியல்வாதிமார், அரச அதிகாரிமார், பெரிய மினிஸ்டர்மார், அதிகாரிமார், அவங்களுக்கு தான் வாகன பேமிட், அவங்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம், அதில் அவங்கள எடுத்து ஓடலாம். இப்போ ஒரு கோடி ஒன்றரை கோடி எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சத்துக்கு அரசியல்வாதிமார், அரச ஊழியர்கள், அரச அதிகாரிமார். அப்படி அடுத்த கட்டமாக வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களை எடுத்து ஓட இயலாது. வெளிநாட்டில் உண்மையிலே ஏதோ ஒரு இப்போ இதாக மக்களை வச்சு உழைக்கிறவங்க இல்லாட்டி ஓட்டு மாட்டு செய்து உழைக்கிறவங்க தான் இந்த லட்சக்கணக்கில் ஒரு கோடி ரெண்டு கோடி என்னோடனே உடனே வாங்குறது வாகனத்தை வெளிநாட்டில் உள்ளவங்க. அல்ல அடுத்த போதவஸ்து விற்பனையாளர்கள், ஆ குடு கஞ்சா கடத்தல் வேலை செய்கிறார்கள் தான் இந்த வாகனம் எடுத்து ஓடலாம். அப்போ இந்த இலங்கையில் எடுக்கிற வாகனம், இலங்கையில் இறக்குமதியாகிற வாகனம் உங்களுக்கு இவ்வாறான நபர்களுக்கு தான். ஆனால் இலங்கை நாட்டில் இருக்கிற ஒரு சாதாரணமான மக்களுக்கு வாகனம் இல்லை. இன்றைக்கு இந்தியா எடுத்துக்கொண்டால் ஒரு அஞ்சு லட்சம் இந்தியா காசு இருந்தால் ஒரு வாகனம் எடுத்துக்கொள்ளலாம், அங்கே உற்பத்தி ஆகுது. இந்தியா காசு அஞ்சு லட்சம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி சீனா, அமெரிக்கா எல்லா நாட்டிலையும் அந்த வாகனங்கள் உற்பத்தி ஆகுது. அந்த அங்கே உள்ள மக்கள், பாமர மக்கள் எல்லாரும் வாகனம் எடுத்து ஓடலாம். ஆனால் ஸ்ரீலங்காவில் அந்த வாகனத்தை இறக்குமதி செய்து ஒரு சாதாரணமான மக்கள் வா ஒரு வாகனத்தை புது வாகனம் இறக்குமதி செய்தால் பழைய வாகனத்தை இருந்ததை விட விலை குறைவாக விற்றாங்கன்னா புது வாகனம் ஓரளவு விலையண்டா சாதாரணமான மக்கள் பழைய வாகனம் எடுத்து ஓடுவாங்க. வசதி வாய்ப்பானாக்கள் புது வாகனம் எடுத்து ஓடுவாங்க. அதுக்கு மேலே வசதி வாய்ப்பானாக்கள் ரெண்டு கோடி ரூபா, மூன்று கோடி ரூபா, அஞ்சு மில்லியன், பத்து இந்த மில்லியன், பத்து மில்லியன் வாகனத்தை எடுத்து ஓடுவாங்க. இது அப்படி இல்லை. இது வந்து இலங்கை நாட்டில் வந்து மேல்தட்டு அரசியல்வாதி மாதிரி மேல்வர்க்கமான ஆட்களை வளர்த்து கொண்டு இருக்குது. ஆட்சியாளர்களும் அப்படித்தான், அரசியல்வாதி மாதிரியும் அப்படித்தான். ஆனால் கீழ்த்தட்டு மக்கள் இன்றைக்கு வரையும் கஷ்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றதை நாங்கள் இந்த நாட்டிலிருந்து இப்போ அவதானிச்சதில் சொல்கிறோம். இப்போதைய வாகன விலைகளையும் இது அவதானிச்சதிலையும் இந்த நிலைமைகளையும் பார்த்து நாங்கள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி இது இந்த அரசாங்கத்துக்குமான செய்தியாக இருக்கலாம். அரசாங்கம் இதை பார்க்கணும். அப்போ குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள், அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இதை இந்த இந்த வேண்டுகோளை செவிசாய்க்கணும். என்ன இந்த நாங்கள் எந்த முகநூலில் என்ன செய்தி போட்டாலும் அரசாங்கத்தை மீறித்தான் எல்லா செய்தியும் வெளியில் வருது. அந்த அடிப்படையில் ஏன்னா சாதாரணமான மக்களுக்கும் ஆசை இருக்குது, இந்த நாட்டில் வாகனம் எடுத்து ஓடணும் என்ற எண்ணங்கள் இருக்குது. அதே மாதிரி அத்தியாவசிய இப்போ இன்றைக்கு வந்து ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழிச்சால் மக்களுக்கு அது மக்களில் தேவை நிவர்த்தி அடையாது. அது அரசியல்வாதிமாருக்கு சந்தோஷமாக இருக்கும், இருக்கிற ஆட்சியாளருக்கு சந்தோஷமாக இருக்கும், ஏனைய ஆட்சி செய்ய போகிறவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் ஊழல் விடயம். ஆனால் சாதாரணமான மக்களுக்கு அடிப்படை அத்தியாவசிய பொருட்களில் விலையில் குறைக்கணும் வாழ்கிறதுக்கு. உரம் வந்து மானிய விலை அடிப்படையில் கொடுக்கப்படணும், உரத்துக்கு போகிற விலையில் குறைக்கணும், அதே மாதிரி எரிபொருளுக்கு விலையை குறைக்கணும். அத்தியாவசிய பால்மா அத்தியாவசிய பொருட்கள் அன்றாட அத்தியாவசிய பொருட்களுக்குரிய விலையை குறைக்கணும். அப்படி விலை குறைச்சா மட்டும் இந்த ஆட்சி ஆட்சி வந்து நீடிக்கும். அதை விட்டுட்டு ஊழல் ஒழிக்கிறேன், வாகனத்தையும் இறக்குறேன், அந்த அவனை பிடிக்கிறேன் இவனை பிடிக்கிறேன்னுண்டா சாதாரணமான மக்களுக்கு ஏமாந்து போகிறாங்க. அதை விட இன்றைக்கு வடமாகாணத்தில் கணிசமான அளவு எதிர்பார்த்தது என்ன என்ன திசைகாட்டிக்கு வாக்களித்தது, ஆளுங்கட்சிக்கு வாக்களித்தது காரணம் என்னவென்றால் எதிர்பார்ப்பு இருந்தது வடமாகாண மக்களுக்கு. அரசியல் கைதியை விடுதலை செய்வாங்க, காணா போனாங்களே தீர்வு வரும். மற்றது எங்கட வெளிநாட்டில் உள்ள மக்கள் இங்கே வந்து போகலாம், இங்கே உள்ள மக்கள் அங்கே வந்து போகலாம் பயம் இல்லாமல். அதேமாதிரி அங்கேருந்து பொருளாதாரத்தை கொண்டு வந்து இங்கே அபிவிருத்தி செய்யலாம், வர்த்தகங்களை உருவாக்கலாம், இங்கே உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கலாம் என்று சொல்லி எங்களோட மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு எதிர்பார்ப்பு இருந்தது.
வடமாநில மக்கள் இல்லை, ஒட்டுமொத்தமாக வடகிழக்கு மக்களுக்கும் அதில் வடமாநில மக்கள் கூடுதலாக எதிர்பார்த்தது, புலத்தில் இருக்கிற மக்களும் எதிர்பார்த்தது இவ்வாறான சம்பவம் நடக்கும் இந்த ஆட்சி மாறினா. ஆனால் மாறாக நடந்து விட்டது. டப்பன இந்த ஆட்சி இதுவரைக்கும் இருந்த ஆட்சி, இப்போ கடந்த ஆட்சிகள் இருந்ததுக்கு மேலே ஒன்று ரெண்டு மூன்று கடந்த ஆட்சிகள் இருந்ததுக்கு மேலே இப்போ வந்த ஆட்சி தமிழருக்கு கடும் நெருக்கடி ஒன்றை கொடுத்துருக்குன்னா, வந்த உடனே இருநூற்றி சொச்ச பேர் பேர் பேர்த்த விட்டுருக்கு, இங்கே வரையிலாது நாட்டுக்கு. பதினஞ்சுக்கு மேற்பட்ட பதினஞ்சுக்கு மேற்பட்ட அமைப்புகளை தடை செய்யிருக்கு. பதினஞ்சுக்கு மேற்பட்ட அமைப்புகளை தடை செய்யிருக்கு. அமைப்புகளை தடை செய்யத்தாமனு தீவிரவாத தீவிரவாத செயலில், அதாவது தீவிரவாத செயலில் ஈடுபடுற அமைப்புகளை தடை செய்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இதில் சும்மா இருந்த தமிழருக்கு உரிய அமைப்புகள் நிறைய அமைப்புகளை தடை செய்யிருக்கு. அப்போ பதினஞ்சு அமைப்புகளை தடை செய்தால் ஐம்பத்தஞ்சு அமைப்புகள் பயப்படுது பாரத்துக்கு. அதுமாதிரி புலத்தில் இருந்தவங்க இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க நல்லாட்சி அரசாங்கம் இருக்குது, என்ன மைத்திரி அரசு, ஏன்னா கோட்டபாயா இருக்க இருந்த ஆட்சியில் இருந்தாக்கள் அந்த நேரம் இருக்க வெளிநாட்டில் உள்ளாக்கள் வந்து போனதுக்கும் இப்போ அனுர அரசாங்கம் வந்தது பிறகு நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து என்னட்டே சொல்கிறாங்க, நாங்கள் இனி வர இயலாது, தடை செய்யப்பட்ட பட்டியலில் இருக்கிறோமோ தெரியாதான் தங்களுக்கு என்று வெளிநாட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த நாட்டுக்கு வர பயப்படுறாங்க. அப்போ இந்த நாட்டுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் தமிழர் வராட்டி என்ன டொலர் வரும்? அப்போ இன்னும் பொருளாதாரம் வீழ்ச்சியிலானே போய் கொண்டிருக்கும், என்னென்னு பெருகும். அப்போ இந்த நாட்டில் உண்மையில் அது பெரிய ஒரு கொடுமை இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு. அப்போ மக்கள் சிந்திக்கணும் நீங்கள். அப்போ எங்களுக்கு எந்த விதமான ஐயம் இல்லை, நாங்கள் சிந்திச்சு பார்க்கணும். எத்தனை பேர் சொல்கிறோம் அந்த நாட்டுக்கு வர இனி பயமாக இருக்கு, இனி நாங்கள் வர மாட்டோம் இந்த நாட்டுக்கு. இந்த நாட்டில் வந்து என்னென்னு நாங்கள் ஒரு தொழிலை கொண்டு வந்து முதலீடு போட்டு ஒரு ஐம்பது நூறு பேருக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்குறோன்னா அது தடை செய்ய செய்யப்பட்ட பட்டியலுக்கு இருக்கிறோமோ இல்லையோ, நாளைக்கு ஒரு சிக்கல் வந்தால் புலத்தில் இருக்கிறாக்களை எல்லாரையும் தடை செய்கிறோம்னு சொல்லி கவர்மெண்ட் அறிவிச்சு விட்டா எங்களோட முதலீடெல்லாம் அணியாக போயிடுமா? என்றெல்லாம் சனம் எங்களோட தமிழ் மக்களுக்கு தான் இன்னும் தலைக்கு மேலே தலையிடி கூட. இந்த எல்லாரும் எந்த ஆட்சி வந்தாலும் இதே மாதிரி. ஆனால் இப்போ வந்த ஆட்சி அதை விட மோசமாக இருக்குது. ஆனால் காணா போனாக்கள் இதில் அது ஒட்டும் ஒட்டு மொத்தமாக ஒரு முடிவும் இல்லை. அன்றைக்கு வந்த ஒரு அமைச்சர், வவுனியாவில் வந்த ஒரு அமைச்சர் சொல்கிறார், என்ன அரசியல் கைதிகளில் வந்து இப்போதைக்கு விடுதலை செய்ய இயலாதண்டு. அரசியல் கைதி இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனால் விடுதலை செய்ய இயலாண்டு. அப்போ இவ்வாறான நிலைமைகள் இங்கே இந்த நாட்டில் நடந்து கொண்டு இருக்குது. இதுக்கு என்ன வழியில் தீர்வு வரும் என்கிற மக்களுக்கு, இதால் என்ன முடிவு வரும் என்று இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. தாயத்தில் உள்ள மக்கள் நாங்கள் அப்படி வேதனைப்பட்டு கொண்டிருக்கோம். மக்களே சிந்தியுங்கள். எங்களுக்கு அரசியல் பலம் இருந்தால் மட்டுமே நாங்கள் அரசியல் ரீதியாக சில விடயங்களை சர்வதேசத்துக்கும் கொண்டு போகலாம், இலங்கை அரசாங்கத்துக்கும் பார்லமெண்டத்தில் கொண்டு கதைக்கலாம். வச்சு வன்முறை ரீதியாக, ஆர்ப்பாட்டம் ரீதியாக, சும்மா அராஜ்யம் ரீதியாக நாங்கள் போய் அங்கே இங்கே போய் கத்தி க க குளறி அப்படி இப்படி என்று ஃபைட் பண்ணுற மாதிரியெல்லாம் கதைச்சா எதுவுமே நடக்காது. அரசியல் ரீதியாக எதையும் கொண்டு போகலாம். அப்படி தான் எங்களுக்கு புனர்வாழ்விலையும் சொல்லப்பட்டது. அடுத்த கட்டம் நீங்கள் அரசியல் ரீதியாக உங்களோட நகர்வாக கொண்டு போங்க. ஆ அரசியல் அங்கீகாரம் எடுங்க. அரசியல் அங்கீகாரம் எடுத்து பார்லமெண்டமோ வெளிநாடோ போய் கதைங்க, அதான் உண்மையும் என்று சொல்லி நான் இதில் சொல்லிக்கொண்டு, உண்மையில் நம்ம நேற்றைய தினம் வந்து அரசாங்கத்தால் வந்து இன்னொரு விடயம் நடந்திருக்கு. என்ன, பெட்ரோலுக்கு பத்து ரூபா விலை குறைக்கப்பட்டிருக்குது. பாருங்கள் அரசாங்கம் எப்படி மக்களுக்கு அடிக்குதுண்டு, பெரிய வேதனையான விடயம். பெட்ரோலுக்கு பத்து ரூபா விலை குறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் விலை கூட்டப்பட்டால் ஒரே அடியாக ஐம்பது ரூபா அறுபது ரூபா கூட்டப்படும் விலை கூட்டுறது. ஆனால் விலை குறைக்கிற அஞ்சு ரூபா பத்து ரூபா தான். பாருங்கள் எவ்வளோ பூச்சாண்டி வேலை என்று அரசாங்கத்தில் வேலை. பெட்ரோலுக்கு பத்து ரூபா குறைச்சிருக்குது, ஆனால் கேஸ் சிலிண்டருக்கு நான் நானூறுரூவா விலை கூட்டியிருக்கு. பாருங்கள் பெட்ரோலுக்கு பத்து ரூபாய் விலை குறைச்சி கேஸ் சிலிண்டருக்கு நானூறுரூவாய் விலை கூட்டியிருக்கு. அப்போ என்னண்டு வாழ்கிறது சாதாரணமான மக்கள் எப்படி இந்த நாட்டில் வாழ்கிறது? ஆ அப்போ கேஸ் சிலிண்டருக்கு நானூறுரூவா விலை கூட்ட வேண்டிய தேவையில்லை, ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா மற்ற இல்லை. இப்போ இந்த புது ஆட்சி வந்தால் புது ஆட்சி குறைச்சி தான் காட்டணும், விலையை கூட்டி காட்டக்கூடாது. ஒரு ஒரு விடயத்தில் இருந்ததில் குறைச்சி காட்டணும். இந்த ஆயிரத்தி ஐம்பது ரூபா அங்கே ரெண்டா இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஐம்பது ரூபா குறைக்கல, அப்படி இருக்குது நிலைமை என்று சொல்லி மக்களை வழங்கிக் கொள்ளுங்கள். இன்னும் அதே மாதிரி இப்போ இன்றைக்கு பாருங்க, சாதாரணமான வடகிழக்கில் உள்ள மக்கள், கூலி வேலைக்கு போகிற மக்கள், மூவாயிரம் ரூபா உழைக்கிற மக்கள் சாப்பிட இல்லாமல் இருக்குது. ஆ ஒரு பால் தேத்தண்ணி குடிக்க இல்லாமல் இருக்குது. ஆனால் பாவம் மலைய மக்கள், மலைய மக்கள் சரியான பாவம். என்ன ஆயிரம் ரூபா கூட அவங்களுக்கு முழுமையான சம்பளம் இல்லை. அப்போ இப்போத்தையே அத்தியாவசிய பொருட்களில் விலையை பார்க்கக்குள்ள அந்த மக்கள் என்னத்தை ஆசைப்பட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட போகுது மலைய மக்கள்? ஆ இவ்வளோ கஷ்டத்து மத்தியில் அந்த மக்கள் வாழுது. ஏன் கண் இல்லையா? மலையத்தில் இருக்கிற பார்லமெண்ட் உறுப்பினர்களுக்கு ஒரு இது இல்லையா? அதேமாதிரி அரசாங்கம் கூட சிந்திக்கலையா? எல்லாரையும் ஒரே சமனா அவங்களுக்கு கூலி வேலையாண்டா அது தேயிலை கொழுந்து பறிக்கிறது இல்லையா? அவங்களுக்குரிய அடிப்படை சம்பளம் பற்றி பொருளாதார விலை ஏற்றத்துக்கு ஏற்றவாறு அவங்களுக்குரிய சம்பளத்தை கூட்டலாம் தானே அரசாங்கம். ஆ ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா சம்பளத்தை கூட்டலாம். ஆ இல்லை, அதில் அக்கறை இல்லை. எல்லாம் இலங்கை நாட்டில் நாணயம் இல்லை, வீழ்ச்சியாக போயிட்டு அதால் நாங்கள் விலையை குறைக்கிறோம், வாகனம் இறக்கிறோம். விரும்பினாக்கள் வசதி உள்ளவன் எடுத்தோடு வசதி உள்ளவன் உள்ள வசதி இல்லாதவன் பார்த்துட்டு வானத்தை பார்த்துட்டு ரெண்டு மாதிரி தான் இப்போ நிலைமை. வாகனத்தை இறக்குமதி செய்து இருந்த வாகனத்துக்கு மேலே ரிவுள் விலையாக்கியிருக்கு பழைய வாகனத்துக்கு விலை கூட. அதுமாதிரி வந்த புது வாகனம் இன்னும் சேலுக்கு போட்டு விற்பனைக்கு வர இல்லை, கொம்பனிகளுக்கு போட்டு. அது இன்னும் ரிபுள் ஆக போகுது, ரிபுள் அதுக்கு மேலே விலை கூட போகுது என்று சொல்லி சொல்லிக்கொண்டு உண்மையிலே இஞ்சத்தை நாட்டில் இப்படியான நிலைமை தான் இருக்குது. இன்றைக்கு பொருளாதார வீழ்ச்சியில் மக்கள் பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எங்களோட மக்கள் வாழ்கிறதே பெரிய கடினம் பொருளாதாரத்தால். இதுக்கு ஒரு ஊக்குவிப்பு, உங்களுக்கான தொழில் வாய்ப்புகள் எங்களோட மக்களுக்கு. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நகர சபையில் இப்போ வந்திருக்கிற பிரதேச சபை நகர சபையில் இன்றைக்கு எங்களோட தமிழர பிரதேசங்கள் வழியே தமிழரே வாக்களித்து ஆட்சி செய்தால் இன்றைக்கு அந்தந்த கிராமத்தில் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கலாம். ஏதோ ஒரு வழியில் ஒரு முயற்சிகளை கொடுத்து தொழில்களை கொடுத்து பொருளாதாரத்தை, விவசாயத்தை, கடற்தொழில்களை, ஏனைய கைத்தொழில்களை மேலோங்க வச்சு ஒரு நாட்டுக்கு ஒரு இந்த வடகிழக்கு தாய நிலப்பரப்பில் ஒரு பொருளாதார எழுச்சியை கொண்டு போகலாம், வளர்ச்சியை கொண்டு போகலாம் என்று நான் இதில் சொல்லிக்கொண்டு, அதுக்கு எங்களோட தமிழ் மக்கள் எல்லாரும் கடந்த தேர்தலில் கண்மூடித்தனமாக செயல்பட்டது போல் செயல்படாமல் தற்போது உங்களுக்கு தெரியணும் ஆறு எவர் என்னத்துக்கு செய்வார், என்னத்தை செய்வார்கள் என்ற விடயத்தை மனதில் வச்சுக்கொண்டு நீங்கள் இந்த வருகின்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் நல்ல ஒரு ரீதியான ஒரு நபர்களுக்கு வாக்களித்து உங்கள் உங்களோட வட்டாரங்கள் வழியே தமிழ் பிரதேச சபைகளை நீங்கள் கைப்பற்ற வேணுமென்றதை எங்களுடைய எங்களுடைய எண்ணம் என்று புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் சார்பாக சொல்லிக்கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.